அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளரான டி ஜெயக்குமார் அவர்களின் இரட்டை வேடம் மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் அவரை எப்படி வழிநடத்தினார் என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களின் நன்மதிப்பை பெற்று அவரின் ஹிட்லிஸ்டில் இடம்பெற்ற ஜெயக்குமார் அவர்கள் அமைச்சர் மற்றும் சபாநாயகர் போன்ற பல பதவிகளை வகித்தார். இப்படி அதிமுகவின் ஜெயலலிதா அவர்களின் நன்மதிப்பை பெற்ற டி ஜெயக்குமார் அவர்கள் தனது பிறந்த நாளை ஆடம்பரமாக கொண்டாடியது மற்றும் பல மன்மத லீலைக்காக கட்சியில் கட்டம் கட்டப்பட்டு சட்டசபையில் கடைசி இருக்கையில் ஜெயலலிதா அவர்களால் அமர வைக்கப்பட்டார். இந்நிலையில் சசிகலா அவர்களின் ஆதரவோடு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் அமைச்சராக பொறுப்பேற்ற டி ஜெயக்குமார் அவர்கள் எடப்பாடியின் தீவிர ஆதரவாளராக மாறி பின்பு சசிகலா அவர்களையே எதிர்க்க காரணமாய் இருந்தார். இப்படி எடப்பாடியின் நிழலாகவே வாழ்ந்து அவருக்காக பேட்டியளித்த தமக்கும் தனது மகனுக்கும் ராஜ்யசபா எம்பி சீட் கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கிறாராம். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மேல்முறையீட்டு மனு தீர்ப்பிற்கு பிறகு தனது நிலைப்பாட்டை எடுக்கலாம் என இருக்கிறாராம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் அவர் ஓபிஎஸ் பக்கம் சாய்வதற்குண்டான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.